இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்ற ஒரு நிகழ்வு, அல்பேயுவின் மகன் லேவி சுங்கசாவடியில் அமர்ந்திருந்ததை கண்டார். அவரிடம் என்னை பின்பற்றி வா என்று இயேசு சொல்கின்றார். இந்த லேவி அவருடைய வாழ்க்கையை நாம் சற்று பார்ப்போம். அவர் எப்படிப்பட்ட ஒரு வாழ்வை வாழ்ந்தார், அவர் எப்படிப்பட்ட ஒரு பணியை அல்லது வேலையை செய்து கொண்டிருந்தார். என்ன வேலை அவர் பார்த்தது? வரி தண்டுவர். சுங்க சாவடியிலிருந்து எல்லாற்றையும் வரி வசூலிக்கின்ற ஒருவராக இருக்கின்றார். அப்படியானால் இவருடைய வாழ்வு எப்படிப்பட்டது? ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்வு. யாருமே வந்து இவர்கிட்ட கேள்வி கேட்க முடியாது. ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்வு வாழ்வதற்கு என்ன தேவை? என்ன தேவை? பணம். பணம் இருந்தாதான் இப்போ நம்மளால வாழ முடியும். இவற்றை பணத்துக்கு பஞ்சமே இல்லை. பணம், செல்வம் எல்லாமே இருக்கு. அதே நேரத்தில் நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்வையும் இவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அப்பதான் அங்க ஒரு நிகழ்வு நடக்கின்றது. இயேசுவும் அவரும் சந்திக்கின்றார்கள். ஒரு சந்திப்பு. அந்த சந்திப்பிலே அப்படி என்ன நடக்கிறது? பொதுவா நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இந்த காதலர்களை பார்த்தோன்னா சொல்லுவாங்க, பார்த்தவுடன் மயங்கி விட்டேன் அப்படியெல்லாம் நிறைய டைலாக்லாம் நல்லாவே சொல்லுவாங்க. ஒரு பார்வையில் என்ன என்ன சொல்லுவாங்க, என்னையே தாக்கிருச்சு அப்படின்னு நிறைய டைலாக் எல்லாம் சினிமாவில் பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லுவாங்க. ஒரு சிலர் உண்மையாக கூட சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு இது. அப்போ இயேசுவுக்கும் அவருக்கும் இருந்த ஒரு பார்வை, அந்த பார்வையில் அவருடைய வாழ்வை மாற்றுகின்ற ஒரு பார்வையாக இருக்கிறது. ஏனென்றால் இவருக்கு செல்வம் இருக்கிறது, பேர் புகழ் எல்லாமே இருக்கிறது, ஆனாலும் ஒன்னே ஒண்ணுதான் அவருக்கு இல்லை, ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வு. அவருக்கு எல்லாம் இருக்கு, பணம் இருக்கு, பொருள் இருக்கு, செல்வம் இருக்கு, பாதுகாப்பு இருக்கு. ஆனாலும் மனதுக்குள்ளே ஒரு சஞ்சலம் அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா மக்கள் எல்லோரும் அவரை எப்படி பார்த்தார்கள்? நல்லவன் சொன்னாங்களா? அவனை பார்த்து அவரு ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொன்னாங்களா? எல்லோருடைய எல்லா மக்களுடைய சாபத்தையும் பெற்றவன். ஏன்னா மக்களிடமிருந்து அதிக வசூலை பண்ணி ஐம்பது ரூபா பிரிக்க வேண்டிய இடத்துல நூற்றம்பது ரூபா பிரிச்சுட்டு ஐம்பது ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துக்கு கொடுத்துட்டு மீதி நூறுரூபா அவனோட பையில போடுறது. அப்படி இருக்கும்போது எப்படி நல்ல வார்த்தை சொல்லுவாங்களா? நல்ல வார்த்தை சொல்லுவாங்களா? சொல்லவே மாட்டாங்க. எந்த அளவுக்கு கேவலமாக எந்த அளவு திட்டணுமோ எல்லா திட்டையும் அந்த ஆளை பார்த்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்துட்டு இருந்தார். அப்போ எவ்வளவு ஏளனமாக மக்கள் அவரை பார்த்திருப்பார்கள். யாராவது அடிக்க வந்தானா அவரை அடிக்க முடியாது, அதுக்கு பாதுகாப்புக்கு படைகள் இருக்கு. எது வாங்கணும்னு நினைச்சாலும் வாங்கிடுவார், பணம் இருக்கு. ஆனால் மக்களுடைய அன்பு அவருக்கு இருக்கா? இல்லை. ஆனால் மக்களுடைய சாபம் அதிகமாக அவருக்கு இருக்கு. அப்போதுதான் அவருடைய பார்வை இயேசுவின் மீது விழுகிறது, இயேசுவுடைய பார்வையோ அவர் மீது விழுகிறது. ஒரு சின்ன ஒரு சந்திப்பு, அவ்வளவுதான். ஒரே வார்த்தை, என்னை பின்தொடர்ந்து வா, முடிஞ்சு போச்சு. ஒரே வார்த்தை, என்னை பின்தொடர்ந்து வா என்ற ஒரே ஒரு வார்த்தை. செல்வம், பணம், புகழ், பாதுகாப்பு எல்லாவற்றையும் அந்த ஒரு நொடி பொழுதில், என்னை பின்பற்றி வா என்று சொன்ன அந்த ஒரு நொடி பொழுதில் எல்லாவற்றையும் விட்டுவிட்டார். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை அவர் பின்தொடர்கிறார். ஏனென்றால் அவர் எதிர்பார்த்த ஒரு வாழ்வு கிறிஸ்துவிடமிருந்து கிடைக்கிறது என்பதை கிறிஸ்துவினுடைய பார்வையிலிருந்து அவர் பெற்றுக்கொண்டார். ஆகவேதான் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவரை பின்தொடர்ந்து செல்கின்றார். அவரை பின்தொடர்ந்த மக்கள் இரண்டு விதமான மக்கள் இருக்காங்க. இரண்டு விதமான மக்கள் அவரை அவர் எங்கெல்லாம் சென்றாரோ அவரை பின்தொடர்ந்து சென்றார்கள். ஒன்று வந்து எப்படிப்பட்ட மக்கள்? அவரிடமிருந்து இறை வார்த்தைகளை கேட்க வேண்டும், அவரிடமிருந்து குணம் பெற வேண்டும், அவரிடமிருந்து நல்லதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல வகையான ஒரு கூட்டம். மற்றொன்று யாரு?
அடுத்தது ஒரு கூட்டம் ஃபாலோ பண்ணிச்சு அவர். யாரு? பரிசேயரும் மறைநூல் அறிஞர்களும். அவர் எங்கே போனாலும் இவங்களும் போவாங்க. எதுக்கு? அவரை போற்றி புகழுவதற்காகவா? இல்லை. இவர் எப்போ ஒரு தப்பு செய்வார், இவர் எப்போ ஒரு தவறு செய்வார், அதன் மூலமாக இவரை எப்படி ஒழித்து விடலாம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அவரை பின்தொடர்கின்ற ஒரு கூட்டம். இரண்டு வகையான கூட்டமும் அவரை தொடர்ந்து செல்லுகிறது. ஆனால் கடவுள் போதிக்கும் போது அந்த யாரெல்லாம் இறை வார்த்தை கேட்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் போதிச்சாரா? இல்லை. ரெண்டு கூட்டம் வந்தாலும் ரெண்டு பேரும் சேர்த்து போதிப்பார். ரெண்டு பேருக்குமே சேர்த்து தான் அவர் இறை வார்த்தைகளை போதித்தார். ஆனாலும் என்னாச்சு? நல்ல உள்ளத்தோர் நல்லதை பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் அதே நேரத்தில் அவரை குறை சொல்லும் எண்ணத்தோடு இருந்தவர்கள் குறைகளை மட்டுமே கண்டு கொண்டு கொண்டிருந்தார்கள். அதைத்தான் இதை நற்செய்தியிலும் நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரை அழைக்கின்றார். அவரை அழைத்து அவருடைய வீட்டிற்கு உணவருந்த செல்லுகின்றார். அவ்வாறு உணவருந்த செல்லும் போது இந்த பரிசேயர் கூட்டமும் மறைநூல் அறிஞர்களும் எல்லோருமே செல்லுகின்றார்கள். எல்லோருக்கும் உணவு கொடுக்கப்படுகிறது. அப்போது அவர்கள் கேட்கிறார்கள், இயேசுவின் சீடர்களை பார்த்து கேட்கின்றார்கள், ஏன் அவர் பாவிகளோடு உணவு உண்ண வேண்டும்? இதுதான் அவருடைய கேள்வி. அவர்கள் ஏன்னா வரி தண்டுவர் எல்லாமே பாவிகளாக அழைக்கப்பட்டவர், அவர்களோடு ஏன் இவர் உணவருந்த வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி அங்கே எழும்பும்போதுதான் கடவுள் அழகான ஒரு பதிலை கொடுக்கிறார். நல்லா இருக்கவனுக்கு டாக்டர் தேவையா? நம்ம நல்லா இருந்தால் டாக்டர் தேடி போவோமா? இல்லை. அப்போ என்ன, ஏதாவது ஒரு நோய் இருந்தால் தான் நம்ம மருத்துவரை தேடி போவோம். அதே போன்றுதான் நான் நல்லவர்களுக்காக வரவில்லை, நல்லவர்கள் நல்லவர்களாக இருந்து அவர்கள் கடவுளிடம் வந்து சேர்ந்து விடுவார்கள். நான் வந்தது பாவிகளை தேடி அவருடைய வாழ்க்கையை மாற்றி அவர்கள் மீண்டும் நிலை வாழ்வை பெறும் பொருட்டே நான் இவ்வுலகிற்கு வந்தேன். என்னுடைய பணி நல்லவர்களை எல்லாம் மட்டும் அழைத்துட்டு போற ஒரு பணி கிடையாது. மாறாக யாரெல்லாம் துன்பப்பட்டு துயரப்பட்டு ஒதுக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு புது வாழ்வை கொடுத்து அவர்களை அழைத்து செல்கின்ற ஒரு பணிக்காகத்தான் கடவுள் என்னை அனுப்பி இருக்கிறார் என்பதை சுட்டி காட்டுகின்றார்.
ஆகவே நான் பாவிகளையே தேடி வந்தேன், அவர்கள் நிலை வாழ்வை பெறும் பொருட்டு நான் என்னுடைய உயிரையே தியாகம் செய்து அவர்களை விண்ணக தந்தையிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணி. அந்த பணியை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை அந்த முட்டாள்களாக இருக்கின்ற அந்த மறைநூல் அறிஞர்களுக்கும் பரிசேயர்களுக்கும் இறைவன் எடுத்து சொல்லுகின்றார். ஆம், இயேசுவில் அன்பானவர்களே, நாமும் கடவுளை எவ்வாறு தேடி செல்கிறோம்? அந்த இறை வார்த்தைகளை கேட்டு அதன்படி வாழுகின்ற மக்களாக செல்கிறோமாம்? அல்லது இந்த பரிசேயர் சதுசேயரை போன்று குறை சொல்லும் மக்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமாம்? நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? சிந்திப்போம். இறைவனோடு இணைந்த ஒரு வாழ்வை வாழ வேண்டும் என்றால் இறை வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அதன்படி வாழுகின்ற ஒரு வாழ்வுதான் உண்மையான வாழ்வு. ஒருவரை ஒருவர் அன்பு செய்து, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு, ஒருவருக்கொரு உதவி செய்து, ஒவ்வொருவருக்கும் இறைவனை பற்றி எடுத்துரைத்து நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் இறைவன் இருக்கிறார் என்று விசுவாசத்தோடு செய்கின்ற ஒவ்வொரு செயலுமே இறைவனுக்கு ஏற்ற ஒரு வாழ்வாக மாறுகின்றது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு வாழ்வை வாழ இத்திருப்பலியிலே நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் என்று நமக்கு துணையாக இருந்து நம்மை வழி நடத்த இத்திருப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.